அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில் பொலன்னறுவை மாவட்டத்தில் தான் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து வந்த சோழ மன்னர்கள் இலங்கையில் அமைக்கப்பட்டுள்ள மிக பழமையான சிவாலயங்களை பற்றிய காணொலியாக இந்த காணொலி அமைய போது. வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நாம் பொலன்னறுவையில் காணப்படுகின்ற தொல்பொருள்களை பாதுகாக்கின்ற இடத்துக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இதுவும் தொல்பொருள் சம்பந்தமான இடமாக காணப்படுது. அந்த வகையில் இது முதலாம் இலக்க சிவாலயமாக கருதப்படுகிறது. இது சேதமாக்கப்பட்டிருந்தாலும், அதாவது இயற்கையாகவே உடைந்த நிலையில் காணப்பட்டாலும் தற்பொழுது மீளுருவாக்கம் செய்து காணப்படுகின்ற சில கற்களை கொண்டு இதை அமைத்திருக்கின்றார்கள். இதுவும் பாதுகாக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்டில் முதலாம் இலக்க சிவாலயம் என்று கூறப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இதுதான் இரண்டாம் இலக்க சிவதேவாலயமாக கருதப்படுகிறது. பார்த்தீங்கன்னா வானவன் மாதேவிச்சரம் என்ற பெயரும் இந்த ஆலயத்திற்கு வழங்கப்படுகிறது. இந்த ஆலயமானது பார்த்தீங்கன்னா சோழர் கால கட்டுமானத்திலேயே சிதைவடையாத நிலையில் தற்பொழுதும் நின்று நிலைக்கின்ற ஒரு ஆலயமாகவும் இது முக்கியத்துவம் பெறுகிறது. இந்தியாவிலிருந்து வந்த சோழர்கள் அமைத்த ஆலயமாகவும் இது காணப்படுகிறது. பார்த்தீங்கன்னா இது கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து தொடக்கம் மற்றும் ஆயிரத்தி பதினாலுக்கு இடைப்பட்ட காலத்தில் கட்டப்பட்ட ஒரு ஆலயமாகவும் இவ்வாலயம் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆலயமானது ராஜராஜேந்திரனின் தனது தாய் நினைவாக கட்டியது என கூறப்படுகிறது. இந்த ஆலயத்திற்கு நான்கு மூலைகளிலும் நான்கு நந்தி சிலைகள் வைக்கப்பட்டுள்ளது. இது இச்சிலையில் தலைகள் உடைக்கப்பட்ட நிலையில் காணப்படுது. இது இயற்கையாக உடைஞ்சித்தா அல்லது மனிதர்களா உடைத்தார்களா என்ற ஒரு சந்தேகத்திற்குரிய நிலையில் காணப்படுது. பார்த்தீங்கன்னா இது ஒன்று நின்று நிலைக்கக்கூடிய ஒரு ஆலயங்களில் இதுவும் ஒன்றாக காணப்படுது. இந்த ஆலயமானது தற்காலத்தில் கொண்டாடப்படுகின்ற சிவராத்திரி விழா மற்றும் ஏனைய விழாக்களில் முக்கியத்துவம் பெறுகிறது. பார்த்தீங்கன்னா ஏனென்று சொன்னால் பொலன்னறுவையில் காணப்படுகின்ற சகோதர மொழி பேசுகின்ற மக்களாக இருக்கட்டும் சரி, பொலன்னறுவையில் காணப்படுகின்ற தமிழ் மக்களாக இருக்கட்டும் சரி, வணங்குகின்ற ஒரு ஆலயமாகவும் சமூக ஒற்றுமையை வலுப்படுத்துகின்ற ஒரு ஆலயமாகவும் இது காணப்படுது. பார்த்தீங்கன்னா அந்த வகையில் இந்த வருடம் இடம்பெற்ற சிவராத்திரி விழாவில் சிறப்பிக்கின்ற முகமாக இந்த நந்தி சிலையானது வைக்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா மன்னம்பட்டியைச் சேர்ந்த பிரதேச மக்களாலும் பொலன்னறுவையில் உள்ள தமிழ் மக்களாலும் சிங்கள மக்களின் ஆதரவுடனும் எங்கு தொல்பொருள் திணைக்களத்தின் ஆரத ஆதரவுடனும் இச்சிலையானது வைக்கப்பட்டு மீண்டும் ஒரு புதுப்பொலிவை ஏற்படுத்துகின்ற ஒரு ஆலயமாகவும் காணப்படுது. பார்த்தீங்கன்னா வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த ஆலயமானது கருவறையில் சிவபெருமான் காணப்படுகிறார். பார்த்தீங்கன்னா எங்கு பூஜை வழிபாடுகள் இடம்பெறுகின்ற ஒரு ஆலயங்களில் பொலன்னறுவையிலேயே முக்கியத்துவம் பெறுகின்றன குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் சோழர்களது கட்டுமானத்தில் தலை சிறந்ததாக போற்றப்படுகின்ற ஆலயங்கள் இதுவும் முதன்மை பெறுகின்ற ஆலயமாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா எங்கு இக்கட்டுமானங்கள் கருங்கல்லிலேயே அமைச்சிருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா விளங்கிருக்கும். இந்த ஆலயத்தில் கட்டப்பட்டுள்ள கருங்கல்லிலேயே தமிழ் கல்வெட்டுக்கள் காணக்கூடியதாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பார்த்தீங்கன்னா இதுக்கும் தற்காலத்தில் தமிழர்களின் செல்வாக்கு எவ்வாறு பொலன்னறுவையில் இருந்தது என்பதையும் சோழர்களின் சாம்ராஜ்யம் எவ்வாறானதாக காணப்பட்டது என்பதையும் வலு சேர்க்கின்ற முகமாக இவ்வாறான கல்வெட்டுகளும் பொலன்னறுவையில் காணப்படுது. பார்த்தீங்கன்னா பொலன்னறுவையில் வாருகின்ற சுற்றுலா பயணிகள் இவ்வாலயம் மட்டும்தான் பொலன்னறுவையில் காணப்படுது என்ற ஒரு நிலையிலேயே உள்ளார்கள். இதை விட நிறைய இந்து ஆலயங்கள் சோழர் காலத்தில் இப்பிரதேசத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. அதையும் அப்படியே தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தற்பொழுது இந்த ஆலயத்தில் கலசத்தை காணக்கூடியதாக இல்லை. இரண்டாவது சேதமடைந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. அப்படியே வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஆலயத்திற்கு பக்கத்திலேயே மான்கள் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. பார்த்தீங்கன்னா மான்கள் என்னைய கண்ட உடனேயே பயத்தில் ஓடுது அப்படியே. பொலன்னறுவையின் வரலாற்று சின்னங்களை பாதுகாக்கின்ற பிரதேசத்துள் இதுவும் முக்கியத்துவம் இருக்கிறது. பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் கொண்ட ஒரு ஆலயமாகவும் இது காணப்படுது. வாங்க அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஆலயத்திற்கு பக்கத்திலேயே தூண் அமைப்பு கொண்ட ஒரு கட்டிடம் காணப்படுது. பார்த்தீங்கன்னா இது எதற்குரிய தெரியா. அதற்கு முன்பகுதியிலேயே விஷ்ணு ஆலயம் ஒன்று காணப்படுது. அதையும் போய் பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இதுவும் சோழர் காலத்தில் இந்து கடவுளர்களின் நம்பிக்கையினை வெளிப்படுத்தும் நோக்குடன் கட்டப்பட்ட ஒரு ஆலயமாகவும் காணப்படுது. பார்த்தீங்கன்னா கல்விகாரைக்கு செல்கின்ற வழியில் ஒரு ஆலயம் காணப்படுது. பார்த்தீங்கன்னா எங்கும் சிவலிங்கமே வைத்து வழிபடப்படுகிறது. இதுவும் ஒரு இந்துக்களின் ஆலயமாகவே போற்றப்படுது. பார்த்தீங்கன்னா அது தற்பொழுது ஒரு அளவிலான ஒரு சிவலிங்கமாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா காணக்கூடியதாக உள்ளது.
பார்த்தீங்கன்னா இங்கு கருங்கல் தூண் மற்றும் செங்கற்கள் பயன்படுத்தப்பட்டு ஆலயமாக அமைக்கப்பட்டுள்ளது. அப்படியே இந்த ஆலயத்திற்கு அருகிலேயே சிறிய அளவிலான ஒடுங்கிய கிணறு காணப்படுகிறது. இதுவும் ஒரு முக்கிய அம்சமாக இந்த பிரதேசத்தில் பார்க்கப்படுது. தொடர்ந்து கல்விகாரையை பார்த்துட்டு வந்த நாம அதிலிருந்து இந்த வழிக்கு சில மீட்டர் தொலைவிலேயே இன்னும் ஒரு சிவாலயம் காணப்படுது. பார்த்தீங்கன்னா இங்கு காணப்படுகின்ற சிவலிங்கமானது சதுர வடிவம் போன்ற அமைப்பு கொண்டதாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் உடைந்த நிலையிலேயே காணப்படுகிறது. இதுவும் சோழர் காலத்து சிவாலயமாக கருதப்படுகிறது. பார்த்தீங்கன்னா இது கவனிப்பாரற்ற நிலையிலேயே காணப்படுது.